இணையம் மற்றும் சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வரும் தவறான இஸ்லாமிய கருத்துக்கள் குறித்து முஸ்லிம்கள் அதிகம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். இதுபோன்ற முறை தவறிய போதனைகள் மக்கள் நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய ஆபத்தான நிகழ்வாக மாறி வருவதால் பார்க்கும் அல்லது கேட்கும் எந்த தகவலையும் பரிசீலிக்காமல் நம்ப வேண்டாம் என அவர் அறிவுறுத்தினார். முன்னதாக Johor இஸ்லாமிய சமய அதிகாரிகள் மாநிலத்தில் இந்த தவறான போதனைகளின் பரவலை தடுக்க மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்து மாமன்னருக்கு விளக்கமளித்தனர். குறிப்பாக மாநிலத்திற்கு வெளியிருந்து வரும் நபர்கள் இவ்வகை கருத்துக்களை பரப்ப முயற்சிப்பது பற்றியும் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. எனவே முஸ்லிம்கள் உண்மையான மத அறிவை வளர்த்து கொள்ளவும், இமானை வலுப்படுத்தவும் மற்றும் சரியான இஸ்லாமிய மத பண்புகளை பின்பற்றவும் வேண்டும் என சுல்தான் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார். இன்றைய சவாலான தகவல் சூழலில் மதத்தை தவறாக பயன்படுத்தும் முயற்சிகள் அதிகரித்துள்ளதால் ஒவ்வொரு முஸ்லீமும் விழிப்புடன் செயல்படுவது முக்கியம் என்றார் அவர். அமெரிக்காவுடன் MALAYSIA கையெழுத்திட்ட வர்த்தக உடன்பாட்டில் பூமிபுத்ரா உரிமைகள் சமரசம் செய்து கொள்ளப்பட்டதாக கூறப்படும் கூற்றுகளுக்கு முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் துங்கு ஜஃப்ருல் அசீஸ் பதிலடி கொடுத்துள்ளார். பேச்சுவார்த்தைகளின் போது இந்த தலைப்பு எல்லையை மீறும் செயல் என அவர் கூறினார். அமெரிக்க நிறுவனங்களுக்கு வர்த்தக உடன்பாட்டின் கீழ் பூமிபுத்ரா தகுதி வழங்கும் ஒரு பிரிவை சுட்டிக்காட்ட இதுபோன்ற கூற்றுகளை முன்வைக்கும் எவருக்கும் தாம் சவால் விடுவதாக அவர் கூறினார். MALAYSIA அமெரிக்கா பரஸ்பர வர்த்தக உடன்பாடு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விளக்கமளிக்க நடைபெற்ற சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்திற்கு பிறகு அவர் ஊடகங்களிடம் இதனை தெரிவித்தார். மலேசியாவும் அமெரிக்காவும் கையெழுத்திட்ட பரஸ்பர வர்த்தக உடன்பாட்டின் கீழ் அமெரிக்க நிறுவனங்களுக்கு பூமிபுத்ரா தகுதி வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதேர் முகமது நேற்று குற்றம் சாட்டியதோடு இது மலேசியாவின் சுதந்திரத்திற்கு துரோகம் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த உடன்பாடு மலேசியாவை அமெரிக்காவில் இருந்து பொருட்களை வாங்க கட்டாயப்படுத்தும் என்றும் மலேசியாவின் எதிர்கால வர்த்தக கொள்கைகளில் வாஷிங்டன் செல்வாக்கு செலுத்த அனுமதிக்கும் என்றும் மகாதேர் கூறியிருந்தார். இந்த வர்த்தக உடன்பாடு தேசிய இறையாண்மையை கீழறுப்பு செய்வதாக மகாதேர் கூறியிருந்ததையும் தெங்கு ஜஃப்ருல் மறுத்தார்.
சிலாங்கூர் பத்துமலை ஆற்றங்கரை அருகே அண்மையில் ஏற்பட்ட தீ விபத்துக்கு பிறகு அவ்விடத்தை பொதுப்பணித்துறையான JKR எப்போது சுத்தம் செய்யும் என ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானம் கேள்வி எழுப்பியுள்ளது. அந்நிலம் JKRக்கு சொந்தமானது. ஆனால் தீ விபத்துக்கு பிறகு அவ்விடத்தை அது இன்னமும் சுத்தம் செய்யாமல் வைத்துள்ளது. இதனால் தேவஸ்தானமே அதன் சொந்த செலவில் மண்வாரி இயந்திரங்களை வைத்து அவ்விடத்தை துப்புரவு செய்து வருகிறது. இந்நிலையில் தைப்பூசம் நெருங்கி வருவதால் அவ்விடத்தை சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி தேவஸ்தான தலைவர் தான்ஸ்ரீ ஆர் நடராஜா பொதுப்பணி அமைச்சருக்கும் கடிதம் எழுதியுள்ளார். தைப்பூசம் மட்டுமின்றி முன்னணி சுற்றுலா தலமாகவும் விளங்கும் பத்துமலையின் தோற்றத்தை இது பாதிக்கக்கூடும் என்பதால் இவ்விவகாரத்தில் JKR உடனடி நடவடிக்கை எடுக்க அவர் வலியுறுத்தினார். தைப்பூசத்திற்கு வரும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலும் ஏற்படக்கூடாது என்ற கவலையையும் தேவஸ்தானம் வெளிப்படுத்தியது. மின்சார திருட்டு காரணமாக தேசிய மின்சார வாரியம், அதாவது TNB, இதுவரை 5.14 பில்லியன் ரிங்கேட் தொகையை இழந்துள்ளதாக துணை பிரதமர் ஃபடிலா யூசுப் தெரிவித்தார். 2020 முதல் 2025 வரை நடத்தப்பட்ட 91 சிறப்பு சோதனைகளில் 14,489 இடங்கள் பரிசோதிக்கப்பட்டதில் 85 வளாகங்கள் மின்சார திருட்டின் பாதிப்புக்குள்ளானவை என உறுதிப்படுத்தப்பட்டது. அவ்வளவாக உரிமையாளர்கள் குற்றத்துடன் தொடர்பில்லாதவர்கள் என்பதால் அவர்கள் மீது வழக்கு தொடரப்படவில்லை. வீடு மற்றும் தொழில் வளாகங்களை வாடகைக்கு விடும் உரிமையாளர்கள் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் மின்சார இணைப்புகள் வாடிக்கையாளர்களின் பெயரில் மட்டுமே எடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. இந்நிலையில் மின்சார திருட்டையும் அடையாள மோசடிகளையும் தடுக்கும் நோக்கில் TNB MyKad மற்றும் கைரேகை அடிப்படையிலான eKYC, அதாவது அடையாள சரிபார்ப்பு முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் MyKad அல்லது பாஸ்போர்ட்டை ஸ்கேன் செய்து முக அடையாளம் முதலில் உறுதி செய்யப்பட வேண்டும். இந்த அமலாக்கத்தின் வாயிலாக 2021இல் 92ஆக இருந்த போலி அடையாள சம்பவங்கள் 2024இல் வெறும் 3ஆக மட்டுமே பதிவாகியுள்ளன. கோலாலம்பூரில் முழுமையாக செயல்படுத்தப்படும் இந்த அமலாக்க முறை விரைவில் நாடு முழுவதும் விரிவாக்கம் செய்யப்படும். அதே நேரத்தில் அரசு இதே முறையை எதிர்காலத்தில் ஆன்லைனில் பரிவர்த்தனைகளுக்கும் பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது.
கோலாலம்பூரில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற 2025 HRD விருதளிப்பு விழாவில் மலேசியாவின் மனித மூலதன வளர்ச்சியில் சிறந்த பங்களிப்பை வழங்கிய நிறுவனங்கள், பயிற்சி வழங்குநர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். மனிதவள அமைச்சான கசுமா ஆதரவுடன் மனிதவள மேம்பாட்டுக் கழகமான HRD கோப் ஏற்பாடு செய்த இவ்விழா மொத்தம் 40 விருதுகளை வெற்றியாளர்களுக்கு வழங்கியது. தொழிலாளர்கள், பயிற்சி வழங்கும் நிறுவனங்கள், பயிற்சியாளர்கள், ஐகான் முன்மாதிரிகள் மற்றும் சிறப்பு அங்கீகாரம் உள்ளிட்டவை அவ்விருதுகளில் அடங்கும். இவ்வாண்டு நிகழ்ச்சி வரலாற்றில் அதிகபட்சமாக 770 விண்ணப்பங்கள் பெறப்பட்டதும் புதிய சாதனையாகும். தலைமை தாங்கி விழாவை சிறப்பித்த மனிதவள அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோ அஸ்மாட் மொமாட் யூசுப், நாம் எவ்வளவு மேம்பட்ட தொழில்நுட்பம் அல்லது உட்கட்டமைப்பு உடையவர்களாக இருந்தாலும் கடைசியில் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது என்னவோ மக்களின் திறன், படைப்பாற்றல் மற்றும் உறுதிப்பாடே என வலியுறுத்தினார்.
Melalui HRD Corp, Kesuma kekal komited untuk menyediakan akses kepada semua rakyat Malaysia terhadap latihan berkualiti tinggi dan relevan dengan industri bagi meningkatkan peluang-peluang pekerjaan dan pendapatan yang lebih tinggi serta pembelajaran sepanjang hayat. Inisiatif yang diperkenalkan oleh HRD Corp daripada peluasan pembelajaran digital hinggalah program pembangunan khusus telah memberi peluang kepada ribuan rakyat Malaysia untuk meningkatkan serta mempelbagaikan kemahiran sekaligus menyesuaikan diri dengan lanskap ekonomi yang sentiasa berubah.
HRD கோப்பின் தலைமை செயலதிகாரியான டாக்டர் சைட் அல்வி முகமது சுல்தான் இவ்விருதுகள் திறமையை மேம்படுத்தி புத்தாக்கத்தை ஊக்குவித்து நாட்டின் தொழிலாளர் தரத்தை உயர்த்துவதில் மிக முக்கிய பங்காற்றும் அமைப்புகள் மற்றும் தனிநபர்களை கௌரவிப்பதாக கூறினார். இந்த பயணம் மலேசியர்களுக்கு அர்த்தமுள்ள கற்றல் வாய்ப்புகளை உருவாக்கி வேகமாக மாறிவரும் சூழலில் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்த தயார்படுத்துகிறது என்றார் அவர்.
This journey is about enabling Malaysians from every corner of the country to access meaningful learning opportunities, preparing them to face challenges, adapt to rapid changes, and seize new opportunities in an ever-changing landscape. Our mantra at HRD Corp is no one is left behind. Therefore, this prestigious event stands as a testament to our commitment to advancing Malaysia's human capital, showcasing the dedication, passion, and achievements of those leading the way in human resource development.
மொத்தத்தில் உலக தரம் வாய்ந்த திறமையாளர்களை உருவாக்கும் மற்றும் நாட்டின் மனித மூலதன மேம்பாட்டை வலுப்படுத்தும் மலேசியாவின் கடப்பாட்டை இந்த 2025 HRD விருதுகள் பறைசாற்றின.
Johor and Singapore மக்களே, தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் தொடங்கியாச்சு. நவம்பர் 30 வரை வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். Big sale, big discount. Johor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival Tasik Central Skudai ஜோரில் இப்பொழுது தொடங்கியாச்சு. அடுத்த வாரம் ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ் கோத்த கெமுனிங் ஷா ஆலாமில், அடுத்து மலாக்கா மாலில் நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான food varieties, new arrivals, premium and boutique collection, தரமான பொருட்கள், நியாயமான விலைகள்.
Johor பாருவில் போலீசார் நடத்திய சோதனையில் சுற்றுப்பயணிகள் போல வந்த வெளிநாட்டவர்கள் மோசடி கும்பலாக செயல்பட்டது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. Johor பாரு மற்றும் தாமான் மோலக்கில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த 3 வாடிக்கையாளர் சேவை மையங்களில் அச்சோதனை மேற்கொள்ளப்பட்டதில் 20 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் 14 சீன பிரஜைகள், 4 வியட்நாமியர்கள், 2 மியன்மார் நாட்டவர் அடங்குவர். கவர்ச்சிகரமான சம்பள வாக்குறுதியுடன் அவர்கள் ஆடம்பர குடியிருப்புகளில் தங்க வைக்கப்பட்டு மோசடிக்காரர்களாக பயிற்றுவிக்கப்பட்டுள்ளனர். பின்னர் போலி முதலீடு மற்றும் கிரிப்டோ கரன்சி திட்டங்கள் மூலம் இங்கிருந்தவாறே சீனாவில் பணி ஓய்வு பெற்றவர்களை அவர்கள் மோசடி செய்து ஏமாற்றி வந்துள்ளனர். சந்தேக நபர்கள் வெளியில் செல்லாமல் இருக்க அவர்களின் கடப்பிதழ்களை பறிமுதல் செய்த கும்பல் பொறுப்பாளர்கள் வீட்டிலேயே சமையல்காரரை வேலைக்கு வைத்துள்ளதும் அம்பலமானது. கைபேசிகள், மடிக்கணினி மற்றும் மோசடிக்கு பயன்படுத்தப்பட்ட சாதனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
Johor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival Tasik Central Skudai ஜோரில் இப்பொழுது தொடங்கியாச்சு. அடுத்த வாரம் ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ் கோத்த குமனிங் ஷா ஆலாமில், அடுத்து மலாக்கா மாலில். ஜோர் அண்ட் சிங்கப்பூர் மக்களே, வைரல் ஃபுட் ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் new arrivals, premium and boutique collection, furniture and bedroom set, சாமி மேடை, கிச்சன் வேர், டிவைன் ஃபெஸ்டிவல் அனைத்தும் ஒரே இடத்தில் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் தொடங்கியாச்சு. நவம்பர் 30 வரை வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். Big sale, big discount.
ஹாங்காங்கில் ஏற்பட்ட கொடூர தீ விபத்து சம்பவத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 55ஆக உயர்வு கண்டுள்ளது. மேலும் 250க்கும் மேற்பட்டோர் இன்னும் காணவில்லை என்று உள்ளூர் ஊடகம் அறிவித்துள்ளது. 24 மணி நேரத்தை கடந்த பின்னரும் சில குடியிருப்புகளின் ஜன்னல்கள் வழியே இன்னும் தீப்பிழம்புகள் தென்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மேலும் மீட்புப் படையினர் கருகிய கட்டிடங்களில் சடலங்களை தேடும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். அப்பகுதியில் இருக்கும் வீடுகளில் தீ அலாரம் ஒலிக்காததால் தீயணைப்பு வீரர்கள் வீடுதோறும் சென்று மக்களை தப்பிக்க செய்துள்ளனர். இதில் தீயணைப்பு வீரர்களில் ஒருவரும் உயிரிழந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 61 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அதில் 15 பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளனர் என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஹாங்காங்கில் ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்தாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.